Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் லேவியராகமம் இருபது இருபத்தி ஆறு. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் தமக்கென்று ஒரு கூட்டத்தாரை நியமித்திருக்கின்றார். அவர்களை முன் குறித்திருக்கின்றார். அவர்களை அழைக்கின்றார், ஆசீர்வதித்தும் இருக்கின்றார். எப்படிப்பட்டவர்களை? கர்த்தருக்கென்று அவர் துதியை சொல்லி வருகின்ற, அவருக்கு சாட்சியாய் வாழ்கின்ற ஒரு கூட்டத்தாரை இவ்வுலகத்தாரில் இருந்து பிரித்து எடுத்து அவருக்கென்று சொந்த ஜனமாக ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார். இன்றைய நாளிலே நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து, கர்த்தாவே எங்களை நீர் உம்முடைய பிள்ளைகளாக்கும், உமக்காக நாங்கள் எங்கள் வாழ்வை அர்ப்பணிக்கிறோம், எங்களை மற்ற ஜனங்களினின்று பிரித்தெடுத்தருளும் என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நம் ஜெபங்களின் சத்தங்களை கேட்டு நம்மை மற்ற ஜனங்களிலிருந்து பிரித்தெடுத்து ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். இன்று கர்த்தரின் கரத்திலே நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உலகத்தாரினின்று எங்களை தனித்து பிரித்தெடுத்து உம்முடைய பிள்ளைகளாய் முத்தரித்து வைத்திருப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. ஆம் கர்த்தாவே, இந்த நாளிலே எங்களையும் தாழ்த்தி உம் தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாக்கும் உமக்கு சாட்சியாக வாழ கிருபை தாரும். இன்னுமாக மற்றவர்கள் எங்களை கண்டு இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சாட்சி தரும்படியாய் எங்கள் வாழ்வை நற் நற்சாட்சி வாழ்வாக அமைய கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்து கொண்டு வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.